கடவுளுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா, எப்படியாப்பட்ட அதிகாரியாக இருந்தாலும் தலை வணங்கி தான் ஆகணும் அப்படின்றதுக்கு இது ஒரு நல்ல உதாரணங்க. இவங்களுக்கு வந்து ஒரு டைட்டிலே கொடுக்கலாம். காலனி இல்லாமல் கடவுளுக்கு காவல் புரிந்த பெண் காவலர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைட்டில் கொடுக்கலாங்க. ஆமாங்க, more than six to seven hours ஸ்டாண்டிங்லேயே, அதுவும் ஷூஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அப்படியே ஸ்டாண்டிங்கில் நிற்கிறது உண்மையாலுமே ரொம்ப கஷ்டமான ஒரு ஜாப் அது. அவங்க வந்து கடவுளுக்கும் மரியாதை கொடுத்து, அவங்க டியூட்டிக்கும் மரியாதை கொடுத்து, அந்த ஒர்க்கை வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணி முடித்தாங்க. அதுவும் அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஹேட்ஸ் ஆஃப் சொல்லணும். Hats off madam.
நுழைவாயிலுக்கு வருகின்ற பொழுது அவர்கள் யாரும் ஓம் சக்தி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி.